கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோடு பக்கத்திலேயே புதுசா நிலம் போட்டிருக்காங்க. நம்ம சைட்ல இருந்து நெல்லிக்குப்பம் ரோடு 200 மீட்டர்ஸ் தான். ஒரு பக்கம் திருப்போரூர் முருகன் கோயில், இன்னொரு பக்கம் திருவடி சூலம் அம்மன் கோயில். இதுக்கு நடுவுல தான் நம்ம சைட் இருக்கு. நம்ம சைட்டுக்கு பக்கத்திலேயே வேலம்மாள் வித்யாசிரம் இருக்கு, சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, Apollo arts and science college இருக்கு, கிறிசன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. இது எல்லாமே நம்ம சைட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்கு கூடுவாஞ்சேரியில இருந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்கு. நம்ம சைட் டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் வாங்கியிருக்குங்க. அது மட்டும் இல்லாம தரமான தார் சாலை, மின்சார வசதி, சுவையான குடிநீர், எல்லா வசதியும் இருக்கு. நீங்க எங்க இடம் வாங்கணும்னா 70% பேங்க் லோனும் கொடுக்குறாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? கீழே உள்ள நம்பருக்கு இமிடியேட்டா கால் பண்ணுங்க.